අපිට ණය ගෙවීමට සිදු වෙනවා. ඊට පස්සේ නැවත අපේ රට බංකොලොත් භාවයට යනවා කියලා. මතක තියාගන්න, 2028 තියෙන්නේ අපේ ආණ්ඩුව.
சர்வதேச நாணய நிதியத்துடனான புதிய இணக்கப்பாட்டின் அடிப்படையில் வருமானம் ஈட்டும் போது செலுத்தப்பட வேண்டிய வரியில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படவிருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
මෙහිදී අත්පත් කරගත්ත කාර්යභාරයන් පිළිබඳව ඉතාම කරුණු මගේ අමාත්‍යවරුත් ඒ වගේම මුදල් නියෝජ්‍ය අමාත්‍යවරුත් ප්‍රකාශ කරා. එනිසා ඒ පිළිබඳව මා දීර්ඝ පැහැදිලි කිරීමක් කරන්නේ.
நாடாளுமன்றில் இன்று விசேட உரையொன்றை நிகழ்த்தி இதனை குறிப்பிட்ட அவர், தற்போதுள்ள 1,00,000 ரூபாய் என்ற வருமானம் ஈட்டும் போது செலுத்த வேண்டிய வரிக்கான வருமான எல்லை 1,50,000 ரூபாவாக அதிகரிக்கப்படவுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
නමුත් සමාජයේ මතයක් ගොඩනගන්න උත්සාහ කරනවා 2028 වෙනකොට අපිට ණය ගෙවීමට සිදු වෙනවා. ඊට පස්සේ නැවත අපේ රට බංකොලොත් භාවයට යනවා. මතක තියාගන්න. 2020
சர்வதேச நாணய நிதியத்துடனான மூன்றாவது மதிப்பாய்வின் போது இதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ඒ වගේම රට යලි කිසිදු දිනක
இதன்படி 1,50,000 ரூபாவுக்கும் குறைவான மாத வருமானத்தை பெறுகின்றவர்கள் வருமானம் ஈட்டும் போது செலுத்த வேண்டிய வரியை செலுத்த வேண்டியதில்லை.
අනාගතේ 2022 23 තත්ත්වයක් අපේ රටේ යලි ඇතිවීමට අපේ අපේක්ෂාව තමයි 2028 වෙනකොට
2028ஆம் ஆண்டில் மீண்டும் கடனை செலுத்தும் போது நாடு மீண்டும் வங்குரோத்து நிலைக்கு செல்லும் என்ற எண்ணத்தை மக்கள் மத்தியில் உருவாக்குவதற்கு பலர் முயற்சிக்கின்றார்கள்.
අපේ විදෙස් සංචිත ප්‍රමාණය ඩොලර් මිලියන 15.1 දක්වා වර්ධනය කිරීමේ අපේක්ෂාවකින්
எனினும் நாட்டில் 2022 மற்றும் 2023 ஆண்டு கால பகுதியில் ஏற்பட்ட நிலை மீண்டும் ஒருமுறை ஏற்படுவதற்கு இடமளிக்க மாட்டாது.
ඔබ දැන් ශක්තිමත් විශ්වාසයක් තිබෙනවා මේ වන විට ඩොලර් මිලියන 15.1ක ප්‍රමාණයක් යාමේ.
2028ஆம் ஆண்டளவில் இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பை 15.1 பில்லியன் அமெரிக்க டாலர் வரை அதிகரிப்பதனை நோக்கமாக கொண்டு நாம் செயற்படுகின்றோம்.
ඒ වගේම මා දැක්කා මේ පිළිබඳ කරුණු ඉදිරිපත් කරනකොට බොහෝ අය කතා කරන විශාල උපදේශාත්මක
12,555 மில்லியன் டாலர் கடனை மறுசீரமைப்பு செய்வதற்கான நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
විශාල තොරතුරු ඉදිරිපත් කිරීමට බලාපොරොත්තු හැබැයි වැදගත්ම දේ
அவற்றில் 11,555 மில்லியன் டாலர் 2015ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் பெற்றுக் கொள்ளப்பட்ட கடனாகும்.
අද අපි ප්‍රතිව්‍යුහගත කිරීමට ලක් කරලා තිබෙන ඩොලර් මිලියන 12.75, ඒ කියන්නේ ඩොලර් මිලියන 12,000. ඒ වගේම මේකට ගෙවන්න තිබෙන පැහැර ලද ණය ඩොලර් මිලියන 1.7, ඩොලර් මිලියන 1.5 කියන්නේ ඩොලර් මිලියන 1,700 අපි ප්‍රතිව්‍යුහගත කිරීමට බලාපොරොත්තු
தற்போது கடன் மறுசீரமைப்புக்கான யோசனைகளை முன்வைப்பவர்கள் அப்போது யோசனைகளை முன்வைத்திருந்தால் நாடு வங்குரோத்து நிலைக்கு சென்றிருக்காது. அதே நேரம் நபரொருவர் 5 லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டும் போது 6% வரி அறவிடப்படுகின்றது.
ඩොලර් මිලියන 2550 ඩොලර් මිලියන 12,550 ඩොලර් මිලියන 12,550
அந்த எல்லையை 10 லட்சம் ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
ඩොලර් මිලියන 12,550ක්ම 2015 19 ආණ්ඩුව
இதன்படி மாதாந்தம் 1,50,000 ரூபாய் வருமானம் ஈட்டும் ஒருவருக்கு 100% வரி சலுகை வழங்கப்படுகின்றது.
මම හිතනවා එදා උපදෙස් දුන්නා නම් මේ බංකොලොත් භාවයට පත් වෙන්නේ ඒ නිසා ප්‍රමාද වැඩි.
அதேபோன்று 2 லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டும் ஒருவருக்கு வருமானம் ஈட்டும் போது அறவிடப்படுகின்ற வரியில் 71% வரி சலுகை வழங்கப்படுகின்றது.
බොහෝ ප්‍රමාද වෙලා මොහොත තමයි ඒ උපදීන වටිනාකම
2,50,000 ரூபாய் வருமானம் ஈட்டும் ஒருவருக்கு வருமானம் ஈட்டும் போது அறவிடப்படுகின்ற வரியில் 61% வரி சலுகை வழங்கப்படுகின்றது.
බොහෝ ප්‍රමාණ මිල ලබා දෙන ඒ වගේම විශේෂ විශේෂ අවධාරණය කරන්න සූදානම් වෙන්නේ
அத்துடன் 3 லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டும் ஒருவருக்கு வருமானம் ஈட்டும் போது அறவிடப்படுகின்ற வரியில் 47% வரி சலுகை வழங்கப்படுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලත් එක්ක දෙවෙනි සමාලෝචනය පවත්වන්න දෙවෙනි වාරයේ අපි බලය අත්පත් කරගන්නකොට තුන්වෙනි සමාවෙලා
அதேபோன்று 3.5 லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டும் ஒருவருக்கு வருமானம் ஈட்டும் போது அறவிடப்படுகின்ற வரியில் 25.5% வரி சலுகை வழங்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
තුන්වෙනි සමාලෝචනය ආරම්භ කරන්න කිව්වේ සැප්තැම්බර් මාසයේ ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල විසින්ම ප්‍රකාශ කර පත් කරලා තිබෙනවා මැතිවරණයක් පැවැත්වෙන වෙලාවට ඔවුන් තුන්වෙනි සමාලෝචනය සූදානම් කරනවා.
குறைந்த வருமானம் பெறுகின்றவர்களுக்கு அதிக வரி சலுகைகளும் அதிக வருமானம் ஈட்டுகின்றவர்களுக்கு குறைந்த வரி சலுகைகளும் கிடைக்கும் வகையில் வருமானம் ஈட்டும் போது அறவிடப்படும் வரியில் திருத்தத்தை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
ඒ අනුව මහ මැතිවරණ අවසන් වූ වහාම නොවැම්බර් මාසයේ 16 වෙනිදා නැවත අපි ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලත් එක්ක තුන්වෙනි සමාලෝචනය
இதேவேளை கடந்த அரசாங்கத்தினால் பால்மா மற்றும் யோகெட் உள்ளிட்ட பொருட்களுக்கும் வட் வரி அறவிடப்பட்டிருந்தது.
දෙවෙනි සමාලෝචනයේදී එකඟතාවයන් ගණනාවක් තිබුණා.
எனினும் சிறுவர்களின் போசனை மட்டத்தை உயர்த்தும் நோக்கில் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பால் மற்றும் யோகட் என்பவற்றுக்கான வட் வரியை நீக்குவதற்கு சர்வதேச நாணய நிதியத்துடனான மூன்றாவது மதிப்பாய்வின் போது இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது.
පැවති ආණ්ඩුව වෙනකොට එකක් ආරෝපිත කුලී ආදායම මත පදනම්ව දේපළ මත බදු පැනවීම පවත්වනවා. ඒක දේපළ මත ක්‍රෙඩිට් ඒ පනත 2025 පැනවීම සඳහා දෙවෙනි සමාලෝචනය එකඟතාවය.
கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் சேவை ஏற்றுமதி வரி 30% காணப்பட்டது.
ඒ අතරම සේවා අපනයන මත 30ක සංස්ථාපිත බද්ද සංස්ථාපිත
அதனை சர்வதேச ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட வகையில் 15% குறைப்பதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது.
සේවා අපනයන සඳහා 30ක් පනවනවා කියන එකඟතාවයට සමාලෝචනය එළඹිලා තියෙනවා.
அதே சந்தர்ப்பத்தில் கட்டுப்படுத்தப்பட்ட வரியை 5% 10% அதிகரிப்பதற்கு நாம் சர்வதேச நாணய நிதியத்துடனான மூன்றாம் மதிப்பாய்வின் போது இணக்கப்பாட்டை எட்டியுள்ளோம்.
ඒ වගේම ජනවාරි මාසෙ විට විශේෂ වෙළඳ භාණ්ඩ බද්ද ඉවත් කර ඒ එකතු කළ අගය මත බද්ද බවින් ආදේශ කිරීම යෝජනා කර තිබුණා.
அதேபோன்று நாட்டின் வாகன சந்தையை மீண்டும் திறப்பதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோம்.
ඒ විදිහට විශේෂ වෙළඳ භාණ්ඩ බද්ද හරහා තමයි අපේ රටේ දේශීය ආරක්ෂා කර ගැනීම සඳහා බදු පැනවීම, බදු ඉහළ නැංවීම, බදු පහළ දැමීම ආදී දේවල් කරන්නේ අපි විශේෂ වෙළඳ භාණ්ඩ
இதன்படி 3 கட்டங்களின் கீழ் இவ்வாறு வாகன இறக்குமதிக்கு அனுமதி அளிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பொது போக்குவரத்துக்கான பேருந்துகள் மற்றும் விசேட தேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் மோட்டார் வாகனங்களை நேற்று முதல் இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
නමුත් දෙවෙනි සමාලෝචන එකඟතාවයට පැවත තිබුණා මෙම පනත අහෝසි කරන්න. ඒ වෙනුවට වැට් බද්ද
அதேபோன்று தனிப்பட்ட தேவைகளுக்கான மோட்டார் வாகனங்களை எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 1ஆம் திகதியிலிருந்து இறக்குமதி செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ඒ වගේම පුද්ගලික ආදායම මත සීමාව ඒ විදිහටම පවත්වාගෙන යාම තමයි එකඟතාවය. ඒ වගේම 2025 වසරේ අප්‍රේල් මාස වන විට සරල කරලා එකතු කිරීමේ අගය මත බද්ද
எனினும் இதனூடாக மீண்டும் டொலர் பற்றாக்குறை ஏற்படுமா என யாரும் சந்தேகம் கொள்ள தேவையில்லை.
අප්‍රේල් මාස වෙනකොට ඉවත් කිරීම සඳහා එකඟතාවයට විශේෂයෙන්ම අපි කියනවා
மத்திய வங்கியுடனான நீண்ட கலந்துரையாடலின் பின்னர் வாகன இறக்குமதிக்காக இழக்கப்படும் டொலர்கள் குறித்த மதிப்பீட்டை நாங்கள் செய்துள்ளோம்.
අපේ රටේ ව්‍යාපාර
நமது நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு வாகன சந்தையை மீள திறக்க வேண்டும் என தாம் நம்புவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
නැවත අය කර ගැනීම රිෆන්ඩ් කර ගැනීම සඳහා කාලය හරහා ඒ අවශ්‍ය වෙන ව්‍යාපාරයට අවශ්‍ය වෙන කෑෂ් ෆ්ලෝ එක හැකියාව තියෙනවා.
அத்துடன் தாமதமின்றி விவசாயிகளுக்கான உர மானியத்தை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ඒ කිරීම සඳහා යෝජනා සකස් කරලා තියෙනවා. මේක තමයි දෙවෙනි සමාලෝචනයේ වෙන ලද එකඟතාවය.
අප මෙම යෝජනා ටික ඉතා ඉක්මනින්ම ගැසට් කරලා එළඹෙන පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් ජනවාරි මාසයේ පාර්ලිමේන්තුවට අපි ඉදිරිපත් කරන්න බලාපොරොත්තු වෙනවා. මොකද වැට් බදු සංශෝධනයක් තිබෙනවා. අස්වැසුම් පනතේ සංශෝධන ගණනාවක් තිබෙනවා. ඒ සංශෝධන සඳහා තමුන්වහන්සේලා සහාය ලබා දේවි කියලා විශ්වාස කරමින් නතර වෙනවා. බොහොම ස්තුතියි හැමදෙනාටම.